புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி அவர் விதைத்த ஆலமர விருட்சகமான அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றரை கோடி தொண்டர்கள் கொண்ட மக்கள் இயக்கமாக வளர்த்தெடுத்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் கழகத்தை தொடர் வெற்றியை பெற்று தந்த மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என தவவாழ்வு வாழ்ந்து நம்மையெல்லாம் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டிய அம்மா என்கிற மனித மனிதப்படுத்த தெய்வத்தை வணங்கி இவ்வுலகை விட்டு மறைந்தாலும் நமது கண்ணுக்குள் மறையாமல் இருக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி அம்மா ஆகிய இருபெரும் தலைவர்கள் வழியிலே கழகத்தை ரெண்டு கோடிக்கு மேல் தொண்டல் கொண்ட எஃகு கோட்டையாக மாற்றிய இரும்பாலை நகரம் தந்த சேலத்து கரும்பு மனிதர் குடிமராமத்து நாயகன் டெல்டா பகுதிகளை காத்த வாழும் கரிகாட்சோழன் முத்தமிழின் பிறப்பிடம் உச்சங்கத்தின் சிறப்பிடம் வீரம் விளையாடும் மாமதுரையில் வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாடு கண்ட எதிரிகளின் சிம்ம நம்மில் ஒருவர் மக்கள் விரும்பும் முதல்வர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்களை வணங்குகிறேன் கழகத்தின் மூத்த முன்னோடிகள் அவை தலைவர் தமிழ் மகன் அவர்களும் அதே போல கழகத்துடைய பொருளாளர் கழகத்துடைய துணைப் பயிற்சியாளர்களுக்கும் நிலைய நிர்வாகிகள் மூத்த முன்னோடிகள் முன்னாள் அமைச்சர்கள் இந்நாள் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் செயற்குழு மற்றும் பொது பொதுக்குழு உறுப்பினர் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று வரும் கழகத்தின் சீரும் சிறப்பும் வாய்ந்த இப்பொதுக்குழுவில் எனக்கு பேச வாய்ப்பளித்த சாமானியர்களின் முதல்வர் கழகத்தின் போர்வாள் மாணவர்கள் எடப்பாடியர் அவர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு தமிழக மன்னன் எடப்பாடியர் ஆட்சி காலத்திலே பல்வேறு திட்டங்கள் வந்தார்கள் தெரியும் பதினோரு மருத்துவக் கல்லூரி ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளியில் படிக்கின்ற எம்பிபிஎஸ் மேற்பட்டி படிக்கணும் அண்ணன் தொழில்துறை செழிக்க முதலீட்டாளர் மாநாடு தடையில்லா மின்சாரம் மெட்ரோ ரயில் தமிழ்நாடு முழுவதும் சாலைகள் பாலங்கள் தெருவிளக்குகள் குடிநீர் பள்ளிகள் பாதாள சாக்கடை பணிகள் என்று எண்ணற்ற பணிகளை செய்தார்கள் ஏழை எளிய மக்களுக்காக அதிகமான நலத்திட்டங்கள் தந்த ஒப்பற்ற முதலமைச்சராக புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை கடுகளவும்லாமல் அருமையான ஆட்சியை கொடுத்து இன்றைக்கும் பட்டி தொட்டி எல்லாம் எடப்பாடியார் ஆட்சி சிறந்த ஆட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் வந்தார் பொய் வாக்குறுதி தந்து ஆட்சிக்கு வந்த மு க ஸ்டாலின் விடிய அரசில் அத்தனை பாத்தீங்கன்னா வந்ததும் அவர் கொடுத்த போனஸ் நூத்தி ஐம்பது சதவீதம் சொத்து வரி உயர்வு பல மடங்கு மின்கட்டண உயர்வு பால் உடை உயர்வு அத்தியாவசிய பொருள் எல்லாம் இன்னைக்கு சிறு குறு தொழிலாளர்கள்லாம் பாத்தீங்கன்னா தொழில் முதலீட்டாளர்கள்லாம் இன்னைக்கு அந்த மாதிரி சூழ்நிலை அம்மா அரசுடைய மக்கள் நல திட்டங்களை மு க ஸ்டாலின் அதுதான் சாதனை இன்னும் அம்மா மினி மினி கிளினிக் அற்புதமான திட்டம் இருந்தார் அதை முடக்கிட்டாங்க அம்மா உணவகம் கொஞ்சம் கொஞ்சமா முடக்க பாக்குறாங்க அதே போல இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக சட்ட உலகம் மட்டுமல்ல முதன்மை மாநிலமாக கொண்டது எடப்பாடி அவர்கள் அம்மா அவர்கள் ஆனால் இன்றைக்கு ஒரு குடும்ப ஆட்சி கொள்ளையர்கையில் சிக்கி இந்த இரண்டு தமிழமாக விடியல் எப்போது வரும் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே நமது பாத்தீங்கன்னா சமீபத்தில் பெருமழை வெள்ளம் வந்தது சென்னை காஞ்சிபுரம் திருவள்ளூர் அதே போல தென் எல்லாம் மிகப்பெரிய மழை வந்தது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல உங்களுக்கு முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தார் உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்தியா கூட்டணிக்காக சென்னை போயிட்டு இருந்தார் அதுக்கப்புறம் வந்து நீலிக்கண்ணீர் வெடிச்சார் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் திமுக சேர்ந்தவர்கள் யார் உள்ளே போல மக்கள் ஆனால் இன்றைக்கு திமுக கூட்டணியில் அங்க வைக்கக்கூடிய அந்த கட்சிகள் என்ன பண்ணிருந்தாங்க வாய் மூடி மௌனம் காத்து ஸ்டாலினுக்கும் திமுக அடிமை போல் இருந்தாங்க அத்தனை கூட்டணி திமுக கூட்டணி கட்சி எல்லாம் ஆனால் கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாணவர் எடப்பாடி அவர்கள் புயல் மலையால் பாதித்த சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் மற்றும் பேய் மலையால் பாதித்த தென் மாவட்டங்களுக்கு உடனடியாக நேரில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சந்தித்து ஆறுதல் கூறி நிவாரண உதவிகள் தந்த உதவி தலைவர் நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளாமல் மக்கள் புறந்தள்ளி மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் மு க ஸ்டாலின் விடியாரத்தை நிரந்தரமாக வனவாசம் அனுப்ப மக்கள் முடிவு பண்ணிவிட்டார்கள் நல்ல கருத்து நமக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்குரிய அத்தனை மக்களும் ஏழைகள் நடுத்தர வக்கம் தொழிலாளர்கள் தொழில் முதலீட்டாளர்கள் அது எப்பவுமே திமுக ஓட்டு போடக்கூடிய அரசு ஒழிய டீச்சர் இந்த ஆட்சி வேண்டாங்கிறாங்க ஆட்சி எப்போ போக நினைக்கிறாங்க எப்போ பாத்தீங்கன்னா எல்லா பக்கம் தமிழ்நாடு முழுவதும் ஒரே குரல் எடப்பாடியார் எப்போ முதலமைச்சர் வருவார் இந்த நாட்டுக்கு எப்போ விடுவிகாலம் வரும் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கார் நமக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒரே ஒரு வேலை முக்கியமான வேலை என்னன்னா இன்னைக்கு எடப்பாடியார் உங்களுக்கு தெரியும் ஏன்னா சாமானியமா ஒரு கிளர்ச்சியாளர் வந்து பொதுச்செயலராக இருக்கார் அவருக்கு எல்லாமே தெரியும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொதுச்செயலர் பாத்தீங்கன்னா ஆணையின்படி படி படி பாத்தீங்கன்னா பூத் கமிட்டி மகளிர் குழு இளைஞர் இளம்பெண்கள் பாசறை உத்தரவிட்டு நம்மளாம் அமைச்சிட்டு இருக்கிறோம் இந்த இளைஞர் இளம்பெண்கள் பாசறை புதுசா வர இளைஞர்கள் எல்லாம் நம்ம அமைக்கணும் அமைச்சிட்டு இருக்கிறீங்க விடுபட்டது அமைக்கணும் இன்றைக்கு எந்த கட்சியும் யாரும் போய் சேர்றது இல்லை எல்லாருமே எடப்பாடியார் தலைமையில் கூடிய நம்முடைய கழகத்தில் தான் அத்தனை இளைஞர் எல்லாரும் வந்து சேர்றாங்க நீங்க பாருங்க எப்ப எடப்பாடியார் பொதுச் சேர வந்தாரோ அதுக்கப்புறம் யார் எந்த கட்சிக்கு போறது இல்ல ஆகவே நம்ம இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் எல்லா பொதுக்குழு சைக்கிள் இருப்பாங்க எல்லா முக்கியமான போரணிக்கு நம்ம கழகத்தையா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டம் எல்லா முக்கியமானவங்க இருக்கீங்க நீங்க நினைத்தால் இந்த ஆட்சி உடனே போயிடும் நீங்க வேலை செஞ்சா போ கூட்டணிய எடப்பாடியார் பாத்துக்குவார் ஒண்ணு மாட்டுக்கிறது இல்ல நம்ம பணியாற்ற வேண்டும் யாரும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருநூறு சதவீதம் தான் எடப்பாடி எண்பது லட்சம் உறுதி நமக்கு நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு நாடாளுமன்ற தேர்தலுல சுழன்று பணியாற்ற வேண்டும் திமுக காரன் நம்ம கண்டிப்பா மக்கள் ஓட்டு போட முடிவு பண்ணிட்டாங்க திமுக காரனை சாதாரண நிலைக்க வேண்டாம் இங்க இருக்கக்கூடிய மீடியா எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி எப்போயே போயிருக்கும் இந்த ஆட்சி எதுவுமே செய்யல பணம் மீடியா ஒரு எண்பது சதவீத மீடியா தூக்கி நிறுத்திருக்காங்க ஆகவே திமுக எல்லா திருமுல் வேலையும் பண்ணுவான் நம்முடைய பணிகளை நாம செய்யணும் ஒவ்வொரு புத்தரை எடப்பாடியா எல்லாம் திட்டம் போட்டு கொடுத்திருக்காரு அதுபடி செயலாற்றி ஒவ்வொரு பூத்துலையும் அதிகமான வாக்கில் வர நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டு அப்படி பணியாற்றினால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியா தலைமையில் நாற்பது வெல்வோம் எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடிய தலைமையிலே இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று எடப்பாடிய முதலமைச்சர் வருவார் இது யாரும் மாற்ற முடியாது இப்ப இருக்கக்கூடிய காவல்துறை அரசு அதிகாரிகள் ஞாபகத்துக்கு எடப்பாடி முதலமைச்சர் அவர்கள் வருவார் எங்களுடைய கழகத்தினர் மேல ஐடி விங் எல்லாத்தையும் மேல பொய் வழக்கு போட்டுக்கிறீங்க அதுக்கு முடிவு காலம் கண்டிப்பா இருக்கும் எச்சரிக்கையா போலீஸும் அது ஏழை இருந்துக்குங்க எப்ப சட்டமன்ற எடப்பாடி அவர் முதலமைச்சர் வருவார் ஆகவே கண்டிப்பா நாம் சிறப்பான முறையில் பணியாற்ற கேட்டு இந்த வாய்ப்பு தேர்ந்த எடப்பாடி அவர்களுக்கு நன்றி கூறி நன்றி வணக்கம்